அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு 150 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 150 வினாக்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு 5 வினாக்கள் கேட்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, அகங்காரம். அதற்கான தமிழ் சொல் செருக்கு. அக்கிரமம் முறைகேடு. அதிபர் தலைவர். அத்தியாவசியம் இன்றியமையாதது. அந்தரங்கம் அப்படிங்கிற தமிழ் சொல் மறைப்பொருள். அபாயம் இடர். அபிப்பிராயம் கருத்து. அடுத்தது அபிஷேகம் திருமுழுக்கு. அலங்காரம் ஒப்பனை. அலட்சியம் புறக்கணிப்பு. அற்புதம் புதுமை. ஆட்சேபனை தடை அல்லது மறுப்பு. ஆட்சேபனைனா தடை அல்லது மறுப்பு. அடுத்தது பாருங்க, ஆரம்பம் தொடக்கம். ஆரம்பம் தொடக்கம். ஆராதனை வழிபாடு. ஆலோசனை அறிவுரை. ஆனந்தம் மகிழ்ச்சி. இஷ்டம் விருப்பம். உக்கிரமான கடுமையான. உபயோகம் பயன். அடுத்தது உத்தரவு அப்படின்னா கட்டளை. உத்தரவுனா கட்டளை. ஐதீகம் சடங்கு அல்லது நம்பிக்கை. கர்மம் செயல். கலாச்சாரம் பண்பாடு. கல்யாணம் திருமணம். கஷ்டம் தொல்லை அல்லது துன்பம். கீதம் பாட்டு அல்லது இசை. கீர்த்தி அப்படின்னா புகழ். அடுத்தது கீர்த்தனை பாமாலை அல்லது பாடல். கோஷம் ஒலி. சகலம் அப்படின்னா எல்லாம் அல்லது அனைத்தும். சகி அப்படின்னா தோழி. சகினா தோழி. 32வது வினா, சங்கதி செய்தி. கும்பாபிஷேகம் குடமுழுக்கு. பாக்கி நிலுவை. நாஷ்டா சிற்றுண்டி. ஆசீர்வாதம் வாழ்த்து. ராஜாங்கம் அரசாங்கம். உத்தியோகம் பணி. ஆராதனை வழிபாடு. அனுமதி இசைவு. அந்நியர் அப்படின்னா அயலார். சொத்து அப்படின்னா உடைமை. சேமம்னா நலன். பஞ்சம் வறுமை. மிருகங்கள் விலங்குகள். தேசியம் அப்படின்னா நாடு. 47வது வினா, தீபம் அப்படின்னா விளக்கு. கஜானா அப்படின்னா கருவூலம். கஜானானா கருவூலம். ரயில் தொடர்வண்டி. பஸ் பேருந்து. பஸ்னா பேருந்து.
51வது வினா, இலாக்கா அப்படின்னா துறை. இலாக்கானா துறை. கார் மகிழுந்து. ஏரோப்ளேன் வானூர்தி. சமஸ்தானம் அரசு. போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை. சாவி திறவுகோல். குமாரன் மகன். குமாரன்னா மகன். 59வது வினா, லஞ்சம் கையூட்டு. லாபம் வருவாய். தர்மசம்வர்த்தினி அறம் வளர்த்தாள். தர்மசம்வர்த்தினா அறம் வளர்த்தாள். ரௌத்திர துர்க்கை எரிசின கொற்றவை. பஞ்சதீஸ்வரர் ஐயாரப்பர். கும்பகோணம் குடமூக்கு. கட்கநேந்திரி வால் நெடுங்கண்ணி. கட்கநேந்திரினா வால் நெடுங்கண்ணி. சொர்ணபுரீச்சுரர் செம்பொன் பள்ளியார். விசாலாட்சி நீல் நெடுங்கண்ணி. மீனாட்சி அங்கையர்கண்ணி. மதுரவசனி தேன்மொழிப்பாவை. மதுரவசனி தேன்மொழிப்பாவை. 70வது வினா, விருத்தகிரீஸ்வரர் பழமுனிநாதர். விருத்தகிரீஸ்வரர் பழமுனிநாதர். விருதாச்சலம் பழமலை. ஸ்ரீரங்கம் திருவரங்கம். சிதம்பரம் திருச்சிற்றம்பலம். வேதாரண்யம் திருமறைக்காடு. முக்கியமானது வேதாரண்யம் திருமறைக்காடு. ஸ்தாபனம் அப்படின்னா நிறுவனம். ஸ்தாபனம் அப்படின்னா நிறுவனம். ஜோடி இணை. ஜோடினா இணை. 77வது வினா, ஜுரம் அப்படின்னா காய்ச்சல். ஜுரம்னா காய்ச்சல். ஜனனம் பிறப்பு. வேகம் விரைவு. விவாதி வழக்காடு. விவாகம் திருமணம். விவாதினா வழக்காடு, விவாகம்னா திருமணம். வியாதி நோய். விபூதி திருநீறு. விபூதி திருநீறு. வித்தியாசம் வேறுபாடு. விஞ்ஞானம் அறிவியல். விசித்திரம் வேடிக்கை. லட்சியம் குறிக்கோள். லட்சம் 100,000. லட்சியம்னா குறிக்கோள், லட்சம்னா 100,000. ரதம் தேர். ராணி அரசி. யந்திரம் பொறி. மனசு உள்ளம். மந்திரி அமைச்சர். போதனை கற்பித்தல். புஷ்பம் அப்படின்னா மலர் அல்லது பூ. புஷ்பம்னா மலர் அல்லது பூ.
பூஜை வழிபாடு. பூஜைனா வழிபாடு. புத்தி அறிவு. பீடிகை முன்னுரை. பீடிகைனா முன்னுரை. பிரியம் விருப்பம். புத்திரன் புதல்வன். சாதம் சோறு. சாஸ்திரம் நூல். சாஸ்திரம் நூல். சிகிச்சை மருத்துவம். சிகிச்சை மருத்துவம். சித்திரம் ஓவியம். சித்திரம் ஓவியம். சிம்மாசனம் அரியணை. சிம்மாசனம் அரியணை. சின்னம் அடையாளம். சின்னம் அடையாளம். சேனாதிபதி படைத்தலைவன். சேனாதிபதி படைத்தலைவன். தர்க்கம் வழக்கு. தர்க்கம் வழக்கு. திகில் அதிர்ச்சி. தினசரி நாள்தோறும். தினசரினா நாள்தோறும். தினம் நாள். நாயகன் தலைவன். நாயகி தலைவி. நாயகன்னா தலைவன், நாயகினா தலைவி. நிச்சயம் உறுதி. நிச்சயம் உறுதி. நிரூபி அப்படின்னா மெய்ப்பி அல்லது நிறுவு. பரீட்சை தேர்வு. பானம் அம்பு. பானம்னா அம்பு. பாதம் அடி. பாரம் சுமை. பால்யம் இளமை. பால்யம் இளமை. பிரச்சனை சிக்கல். பிரச்சனை சிக்கல். பிரசுரம் அப்படின்னா வெளியீடு. பிரசுரம் வெளியீடு. யாத்திரை புனித பயணம். உத்தியோகஸ்தர் அலுவலர். உத்தியோகஸ்தர்னா அலுவலர். குமாஸ்தா எழுத்தர். குமாஸ்தா எழுத்தர். பஜார் கடைத்தெரு. பஜார்னா கடைத்தெரு. அதிர்ஷ்டம் ஆகுல். அதிர்ஷ்டம் ஆகுல். வேதம் மறை. பதார்த்தம் பண்டம். போஜனம் உணவு. போஜனம்னா உணவு. தீர்த்தம் புனித நீர். லட்சணம் அழகு. லட்சணம் அழகு. பஜனை கூட்டு வழிபாடு. வஜா தள்ளுபடி. வஜானா தள்ளுபடி. சரஸ்வதி அப்படின்னா கலைமகள். முக்கியமானது சரஸ்வதி கலைமகள். பத்திரம் ஆவணம். ரத்து நீக்கு. மாமூல் வழக்கம். மாமூல்னா வழக்கம். பிரவேசம் நுழைவு அல்லது புகுதல். பிரவேசம்னா நுழைவு அல்லது புகுதல்.
வருஷம் ஆண்டு. ஜோதி ஒளி அல்லது விளக்கு. ஜோதினா ஒளி அல்லது விளக்கு. சர்ப்பம்னா பாம்பு. முக்கியமானது சர்ப்பம் அப்படின்னா பாம்பு. மித்திரர் நண்பர். பந்துக்கள் உறவினர். பந்துக்கள்னா உறவினர். தரிசனம்னா திருக்காட்சி. முக்கியமானது தரிசனம்னா திருக்காட்சி. 144வது வினா. ஜனநாயகம் குடியாட்சி. ஜனநாயகம் குடியாட்சி. விரதம் நோன்பு. அர்த்த புஷ்டியுள்ள பொருள் செறிந்த. நமஸ்காரம் வணக்கம். நட்சத்திரம் விண்மீன் அல்லது நாள்மீன். பரிசோதனை ஆய்வு. பரிசோதனை ஆய்வு. கடைசி வினா. வினாடி நொடி. வினாடினா நொடி. நண்பர்களே, நீங்கள் நம்ம பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.